அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுது. நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மார்ச் மாதத்தின் முதல் தேதி பிறக்குது. தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதில் வரக்கூடிய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். மாதத்தின் முதல் நாள் ஒரு சில நல்ல விஷயங்களை நம்ம செய்யும்போது அது பல மடங்கு வந்து பெருகும். மேலும் அதே போல் நல்ல விஷயங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த நாளில் தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, புதுசாக ஏதாவது ஆடை ஆபரணங்கள் வாங்குவது இதெல்லாம் வந்துட்டு செஞ்சுட்டு வருவாங்க. இது கூடவே கோவிலுக்கும் வந்துட்டு போயிட்டு வருவாங்க. மேலும் வீட்டுக்கு தேவையான சில மங்கள பொருட்கள், மளிகை பொருட்கள் இதெல்லாம் வந்துட்டு வாங்குவாங்க. ஒரு உதாரணத்துக்கு கல்லுப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் வந்துட்டு வாங்குவாங்க. இப்போ நாளைய நாளானது சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சனிக்கிழமை யாரும் வந்துட்டு கல்லுப்பு வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்பவும் போல் வெல்லம், பச்சரிசி, ஏலக்காய், துவரம் பருப்பு இது போன்ற பொருட்கள் எல்லாம் நீங்கள் தாராளமாக வீட்டில் வாங்கி வைக்கலாம். இதோட மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நாளைக்கு மாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது. அதாவது பிறைச்சந்திர தரிசனமும் இருக்குது. எப்படி வந்து அந்த பிறை நிலவானது வளர்ந்துக்கிட்டே போய் பௌர்ணமிங்கிற முழு அமைப்பை வந்து அடையுதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் அடுத்த படிக்கு முன்னேறி முழுமையான வாழ்க்கையை, முழுமையான பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நாளை நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நமக்கு எயிட் எயிட் அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ நம்ம திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அது ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுவும் இந்த எட்டுங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா அபரிமிதமான முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த எட்டு எட்டு சேர்க்கை இங்கே எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு சனிக்கிழமையாக இருக்குது இல்லையா? சனிக்கிழமைக்கு அதிபதி யார்? சனீஸ்வரர். சனீஸ்வரருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்ததாக நாளைய தேதி பார்த்திங்கன்னா நமக்கு மாசி மாதத்தின் பதினேழாம் தேதி. இதில் வரக்கூடிய ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அப்போ எட்டு எட்டு அப்படிங்கிற சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்படி இத்தனை சிறப்பும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது மார்ச் மாதம் முழுவதும் நமக்கு பண வரவில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல், அதாவது இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாதத்தின் பாதி தேதி ஆகும்போதே கையில் இருக்கிற காசெல்லாம் தீந்து போயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதுபோல் நிலைமையெல்லாம் ஏற்படாமல் மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு வகையிலிருந்து நமக்கு தேவையான பணம் கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கான ஒரு சிம்பிளான பரிகாரம் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான தேதிகள், நாட்கள், திதிகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு வந்து போடுறத ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதன்படி பார்க்கும்போது மார்ச் மாதத்தின் முதல் தேதி, அதுவும் இந்த எட்டு எட்டு சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னாவே போதும், நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான தரித்திரங்களும் நீங்கி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நான்கு திசைகளில் இருந்தும் நம்ம தேடி பணம் வர செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்துட்டு இதை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ கணவர் வந்து சம்பாதிக்கிறாரு அப்படிங்கும்போது கணவர் இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம், மனைவியும் இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இப்போ உங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் அல்லது அம்மா அப்பாவோடு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இதுக்கு முன்னாடியே எங்கேயாவது வேலை செஞ்சு அவங்களுக்கு இப்போ வந்து பென்ஷனுங்கிற அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அவங்களையும் இந்த குளியல் முறையை பயன்படுத்த சொல்லுங்கள். இது வந்து அவங்களுக்கு தடையில்லாத பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் குளிக்கக்கூடிய பரிகாரத்தோடு சேர்த்து கையில் எழுத வேண்டிய முக்கியமான ஒரு சிம்பல் குறித்து சொல்ல போகிறேன். இது ரெண்டையும் செய்வதன் மூலமாக நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு சுடுதண்ணியும் பயன்படுத்திக்கலாம், பச்சை தண்ணியும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எது வந்து விருப்பமோ அது மாதிரி ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த தண்ணீரில் போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஏலக்காயை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த ஏலக்காயை பயன்படுத்துறதுல ஒரு சூட்சமமான முறையும் வந்து இருக்குது. நம்ம அப்படியே வந்துட்டு இதையே தண்ணீரில் வந்து போட போகிறது கிடையாது. இப்போ இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த தண்ணீரில் இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போடுங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறது முடிவில்லாத பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடியது. பொதுவாகவே எட்டு எட்டு சேர்க்கை எப்போவெல்லாம் வருதோ அந்த சமயத்துலலாம் நான் கண்டிப்பாக நானே வீடியோ போட மறந்துட்டாலும் நீங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு இந்த மார்ச் மாதத்தின் முதல் தேதியே இந்த எட்டு எட்டு சேர்க்கையில் வந்திருக்குது. நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அதனால் முதல்ல காலையில் எழுந்ததும் செய்யக்கூடிய வேலையான இந்த குளிக்கிற தண்ணீர்லேயே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வந்துட்டு நம்ம போட போகிறோம். அதுவும் அளவில்லாத பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஏலக்காயை பயன்படுத்தி இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வந்துட்டு நம்ம இந்த தண்ணீரில் போட போகிறோம். இப்படி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை அப்படியே ரெண்டாக வந்து பிச்சு போட்டுருங்க. அதாவது அந்த ஏலக்காயினுடைய விதைகள் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த விதைகள் எல்லாம் அந்த தண்ணீரில் வந்து விழுகணும். அந்த தோலை கூட நம்ம வந்துட்டு தூக்கி போட்டலாம், ஆனால் அந்த விதைகள் எல்லாம் வந்துட்டு அந்த தண்ணீரில் வந்து விழுகணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணீரை தெளித்து விட்டுட்டு உடம்புக்காவது குளிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாளைக்கு சாயந்தரம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீரை ஒரு டப்புலேயோ பக்கெட்லேயோ ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்களுடைய முகம் கை காலை நீங்கள் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ அடுத்து உங்கள் கணவர் குளிக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கு தண்ணி பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி இதே போல் வந்துட்டு ஏற்பாடுகளை நீங்களே செஞ்சு வச்சுருங்க. நீங்களே ஏலக்காய் பயன்படுத்தி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளெல்லாம் போட்டு வச்சுட்டு விதைகளையும் நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டு வச்சுருங்க. அவர் விருப்பப்பட்டாருன்னா அவரே வரைஞ்சிக்கிட்டோம். அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்களே வரைஞ்சி வச்சுருங்க. அவர் ஜஸ்ட் அதில் குளித்தாங்க அப்படின்னாவே போதும். இப்போ வந்து நீங்கள் குளிச்சு முடிச்சிருவீங்க இல்லையா? அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எதாவது வேலை இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வேலையை வந்து தாராளமாக பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படிங்கும்போது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அதில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி அன்றைக்கும் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு பார்ப்பீங்க. நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இந்த சிம்பிளினுடைய அற்புதம் வந்து தெரியும். புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பார்த்திங்கன்னா முடிவில்லாத பணவரவை தரக்கூடியது, அபரிமிதமான பணவரவை தரக்கூடியது, பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சிம்பலை உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். பச்சை நிறத்தை பயன்படுத்துறது தான் சிறப்பு. ஏன்னா பச்சை நிற பேனா தான் நல்ல ஒரு குபேரவசியம் கொண்டதாக இருக்கும். அதுக்கு நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் சக்தியும் வந்து உண்டு. அதனால் பச்சை நிறத்துலேயே வந்துட்டு நீங்கள் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. நாளைக்கு காலையில் உங்களுக்கு இந்த கலரில் பேனா கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நிமிஷமே இதை பண்ணணுன்ட்டு இல்லை. நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கடையில் போயிட்டு ஒரு ஸ்கெட்ச் பென்சில் இந்த கலரில் வாங்கிட்டு வந்து வச்சு கூட உங்களுடைய சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்த கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரி உங்களுக்கு எவ்வளவு பணம் இந்த மாதம் முழுக்க இருந்தால் சந்தோஷப்படுவீங்களோ அந்த பணமெல்லாம் இப்போ உங்கள் கையில் கத்தை கத்தையாக இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் கணவர் வந்து விருப்பப்பட்டார் அப்படின்னா அவருடைய கையிலையும் வந்துட்டு சின்னதாக வந்துட்டு உள்ளங்கையில் நீங்கள் இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சி வைக்கலாம். நிச்சயமாக இந்த குளியல் முறையாகட்டும் இந்த சிம்பிளாகட்டும் உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும், முடிவில்லாத பண வரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.